முதலாக இதை வைக்கிறாங்க. என்ன? இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமையுது அப்படின்னு. இது நம்மள பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். பட் ஆக்சுவலா இதுல என்ன சொல்ல வராங்க? எண்ணங்களை பொறுத்து செயல்கள் அமையுது அப்படின்னு. இது ரெண்டு விதமா எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்மளுடைய தாட்ஸ் எப்படி இருக்கோ அதன்படிதான் நம்மளுடைய ஆக்ஷன் இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்கோ அதன்படிதான் நம்மளுடைய செயல்கள் இருக்கும். எண்ணங்கள் சரியான முறையில இருந்தது அப்படின்னா நம்மளுடைய செயல்களும் அதற்கேத்த மாதிரி சரியானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை இதுல இருந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து தான் செயல்களுடைய தன்மை நிர்ணயிக்கப்படுது. நம்ம ஒரு தர்மம் செய்ய போறோம் அப்படின்னா அது பெருமைக்காகவோ புகழுக்காகவோ இருந்தா அது ஒரு பாவமாக கருதப்படும். அதே அல்லாஹ்வுக்காக நான் கொடுக்க போறேன் அப்படின்னு இருந்தா அது நன்மையாக கருதப்படும். அப்போ நம்மளுடைய செயல்கள் எண்ணங்களை பொறுத்து தீர்மானிக்கப்படுது அப்படின்றதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செயலை செய்வதா இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக அப்படின்ற ஒரு தூய எண்ணத்தை கொண்டு, நம்மளுடைய நிய்யத் தூய்மையானதாக இருந்தால் நம்மளுடைய செயலும் தூய்மையானதாக இருக்கும், அது நன்மையானதாக இருக்கும். சோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ்ல இருந்து இந்த பாடத்தை எடுத்துக்கலாம்.